விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் வர வர தமிழர் விரோத போக்கை அதிகமாக மேற்கொண்டு வருகிறார். அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடு, அவருடைய எழுத்து, அவருடைய கருத்து அனைத்திலுமே தமிழர் விரோத போக்குங்கிறது அதிகமாகவே காணப்படுகிறது. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போயிருக்காரு. அறுபடை வீடுகளில் முதல் வீடான அப்படின்னு சொல்லி பதிவுலாம் போட்டிருக்காரு. அங்கே போயிருக்காரு. முருகன் கோயிலுக்கு போறாரே, சாமி கும்பிட்டு வந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அங்கே போய் சாமியும் கும்பிட்டுருக்காரு. கும்பிட்டுட்டு திருநீரை வாங்கி நெத்தியில் வச்சிருக்காரு. வச்சுட்டு அங்கே ஒருத்தர் வந்து பெரிய தொண்டர், பெரிய ரசிகர் போல, அண்ணா அண்ணா நீ எவ்வளோ பெரிய தலைவர்ண்ணா, உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேண்ணா அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் கேட்டுருக்காப்புல. வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி நின்று செல்ஃபி எடுக்கிற முன்பாக இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, திருநீர் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே அழிக்கிறாப்புல. அழிச்சிட்டு இப்படிங்க நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஒரு போஸ்ட்டை கொடுக்குறாப்புல. இப்போ என்ன கேட்குறேன்னா, கோயிலே போய் சாமி கும்பிட்டுட்டு, முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அங்கே கொண்டு போய் திருநீரை வாங்கி நெத்தியில் வச்சுக்கிட்டு அதை செல்ஃபி எடுக்கும்போது அழிச்சிட்டு தான் நீங்கள் போஸ்ட் கொடுப்பீங்கன்னா முருகன் உங்களுக்கு அருளை கொடுப்பார் நினைக்கிறீங்களா? இல்லை முருக பக்தர்கள் உங்களுக்கு வாக்கு போட்டுருவான்னு நினைக்கிறீங்களா? முழுக்க முழுக்க வன்மம் தான் இது. இது இது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நேற்று பேசின, சில நாட்கள் முன்பாக பேசின மேடைகளில் எந்த மாதிரியான பேச்சுக்களை பேசி வச்சிருக்காரு அப்படின்றத பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு. அதற்காக இந்த பதிவு தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய நேரம் இது. பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஒரு கோயிலுக்கு போனால் சரி, எதுக்கு முதல்ல கோயிலுக்கு போனீங்க? முருக பக்தரா நீங்கள்? முருகனை வழிபடக்கூடியவரா நீங்கள்? முருகன் மீது வன்மம் கொண்டு பேசியவர் நீங்கள். 2021 காலகட்டத்தில் முழுக்க முழுக்க முருகன் யார், முருகனை ஏற்றுக்கொண்டால் நம்ம சனாதனவாதியாக மாறிவிடுவோம், முருகன் அண்ணன் என்கிறார்கள் விநாயகரை, அப்போ அதை நம்ம ஏற்றுக்கலாமா? அவரை நம்ம கடவுள், தமிழ் கடவுள் ஏற்றுக்கலாமா? என்னது அப்படின்னு இன்டலெக்சுவலாக பேசுகிற விதத்தில் பேசுறேங்கிற பேரில் கிறுக்குத்தனமாக பேசினவர் தான் இவர். நம்ம விநாயகர் என்பவர் ஒரு தத்துவ உருவம், தத்துவ வழிபாடு. இந்த ஆரிய பிராமணர்கள் சொல்லக்கூடிய அந்த கட்டுக்கதைகளை எடுத்துக்கொண்டு நம்மகிட்ட வந்து பேசக்கூடாது. எவன் வேணா ஏதோ ஒரு கதையை விட்டுட்டு இருப்பான். அதை வச்சு ஈவே ராமசாமி பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த ஈவே ராமசாமி பேசுனதே அவர் பேரனா இருக்கக்கூடிய thirumavalavan பேசிட்டு இருக்காருன்னா அப்புறம் எப்படி எப்படி கடுப்பாகுமா? அதான் நீங்க முருகனை கடுமையாக விமர்சிச்சு பேசுனீங்களா இல்லையா? அந்த வீடியோ போட்டுறேன் பாருங்க.
அது ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுளுங்கிறோம். நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வீச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை. விநாயகன் முருகனுக்கு அண்ணன் என்றால் நிச்சயமாக அவனும் தமிழ் கடவுளாகத்தானே இருக்க வேண்டும்.
இதுவரையில் ஏன் விநாயகனை நாம் கடவுள், தமிழ் கடவுள் என்று சொல்லவில்லை? என்னவோ இது கட்டுக்கதை இருக்கிறது. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாம்பழத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதான் அந்த கதையை சொன்னார். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, ஒரு அப்பனுக்கு அம்மாவுக்கு தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் ஒருவன் தமிழ் கடவுள், இன்னொருவன் இந்தி கடவுளா? எப்படி இருக்க முடியும்? தமிழ் முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என்று சொல்லி தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டு விட்டால் நாம் எல்லோரும் தமிழர்களாக தலை நிமிர்ந்து விடுவோமா? எல்லாம் ஓட்டுக்காக. அப்படி அந்த வலைக்குள்ள போனால் கூட, அந்த அடிப்படையில் நாம போனால் கூட அவர்களின் வலையில் சிக்கிக் கொள்வோம். நாங்க வந்து தமிழ் கடவுள் முருகனை கும்பிடுறோம் அப்படின்னு போனா கூட இந்து.
இப்படி தமிழர்களுடைய இரையாக இருக்கக்கூடிய முருகனை இழிவாக பேசிய நீங்கள், ஆரிய கதைகளை கட்டவிழ்த்து விட்ட நீங்கள், அதை மையப்படுத்தி கட்டவிழ்த்து விட்ட நீங்கள், நாங்கள் அதற்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, நாங்கள் வேற ஒரு, உண்மையிலேயே எங்களுக்கான வரலாறுங்கிறது வேற, எங்களை வந்து திருடிக்கிட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக தமிழ் தேசியவாதிகள் முன்வைத்து பேசி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அது வந்து விநாயகரோட தம்பி, அப்போ அவர் என்ன தமிழ் கடவுளா அப்படின்னு கிறுக்குத்தனமாக கேள்வி கேட்டுட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு இன்னைக்கு திடீர்னு உங்களுக்கு முருகன் மேலே என்ன பாசம், எது கோயிலுக்கு போறீங்க? உங்களை யார் திருப்பரங்குன்றத்துக்கு போக சொன்னா? யார் போக சொன்னாங்க? சரி நாதஸ் திருந்திட்டான் அப்படின்ட்டு கூட போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போயிட்டு திருநீர் அழிக்கிறீங்க. அப்புறம் ஏன் திருநீர் வைக்கக்கூடாதா? கடைசியில் சாம்பலாக தான் போவீங்க. நம்ம எவன் செத்தாலும் சரி கடைசியில் அந்த திருநீர் இருக்குல்ல, அதை தான் போக போகிறோம். அவமதிக்கிறீங்க பார்த்துக்குங்க. இன்னைக்கு அதிகாரம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், ஒரு காலத்தில் மண்ணோட மண்ணாக போனோம்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் மண்ணு தான், சாம்பல் தான், அந்த திருநீர் தான் கடைசியில் வரும். புரிகிறதா? அங்கே போய் அது அத்தனை கேமராக்கள் பின்னாடி எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் முன்னாடி நீங்கள் இப்படி செய்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தைரியம்? அப்புறம் முருக பக்தர்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், நாடகம் ஆடுகிறார்கள். திமுகவும் சரி, திமுக கூட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் சரி, நாடகம் ஆடுகிறார்கள் தமிழர்களை ஏமாற்றுவதற்கு. என்ன நாடகம்? திடீரென்று பாசம் வந்துடுது. அது பதிவேற போட்டிருக்காரு, அங்கே இவர் திருநீர் அழிச்சிட்டு செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுத்ததா அப்படி லட்சணமாக நீங்கள் கொடுக்கணுமா? ஏன் திருநீர் வச்சா நல்லா இருக்காதா? ஏன் குளிக்காம வந்து போயிட்டீங்களா? ஐயோ திருநீர் வச்சிட்டோமே, எடுத்தோம்னா குளிக்காம வந்துட்டோம் அப்படின்னு எதுவும் கில்ட் ஆயிடுச்சா? அப்படிதான் கேட்க தோணும். அப்புறம் எப்படி கேட்க தோணும்? எரிச்சல் ஆகுதா இல்லையாங்க? என்ன யாரங்க அவமதிக்கிறீங்க? முருகன் பார்த்துட்டு தான் இருப்பார். கடவுள் நம்பிக்கை இல்லம்பிங்க, புத்தர் புத்தர் திட்டுறீங்க, புத்தர் கோயிலுக்கு போக வேண்டியதானே? இல்லை நீங்கள் கட்ட வேண்டியதானே? கட்டி அங்கே போய் சும்மா சாமி கும்பிட வேண்டியதானே புத்தரை? இங்கே இருக்க வரீங்க முருகன்ட்ட. எரிச்சல் ஆகுதுங்க பார்க்கும்போதெல்லாம், இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எரிச்சல் ஆகுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் இப்படி தான் உருட்டி உருட்டி ஆடுவார். நேற்று ஒரு விஷயம் சொல்லுவார், இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லுவார், நாளைக்கு ஒரு விஷயம் சொல்லுவார். அவருக்கு தேவை சீட்டு. ஏதாவது 2 சீட்டை கொடுத்தீங்கன்னா போதும், கடைசி வரைக்கும் இந்த 2 சீட்டு போதும் அப்படின்னு உட்காந்துருவாப்புல. மற்றபடி கொள்கையோ கோட்பாடோ மக்கள் எதுவும் முக்கியம் இல்லை முருகனுக்கு. இன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு கூட இவர் திருச்செந்தூர் குடமுழுக்கு நிகழ்ச்சியை தமிழில் தான் நடத்த வேண்டும் என்று சொல்வாரா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தலைவனாக நான் சீமானை தவிர வேறு யார் சொன்னா? எந்த தலைவர் சொன்னாங்க? இவர் சொல்லுவாரா?
சொல்ல மாட்டார். ஏன்னா எஜமான்கள் கோச்சுக்கிறாங்கல்ல, அங்கே கூட மனவாடு கும்பல் கோச்சுக்கிறோம்ல, அப்புறம் இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, சீட்டில் ஏதாவது கை வச்சிட்டாங்கன்னா தேர்தல் வரப்போகுது. அதனால் அதெல்லாம் யோசிக்க மாட்டாப்புல. அவருடைய கனவு ஸ்ட்ரைட்டாக பிரதமர் தான். ஏன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை, முதலமைச்சராக வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் சொல்லுவார் பிரதமர் தான் அப்படிம்பாரு. இந்த லட்சணத்தில் முருகனை வைத்து நாடகம் ஆடாதீர்கள், முருகனை வைத்து நாடகம் ஆடாதீர்கள். முருகன் விடமாட்டார் யாரையும். எவ்வளவு காலம் எத்தனை எத்தனையோ நபர்களை பார்த்தாச்சு, எத்தனை எத்தனையோ பெரிய ஜாம்பவான்கள் மண்ணோட மண்ணோட போயாச்சு. இனி எத்தனை காலத்துக்கு இந்த திராவிட அதிகாரங்கள் உங்களுக்கு இருக்க போகுது பார்ப்போம். கூடிய விரைவில் இந்த திராவிட ஆட்சி மண்ணோடு மண்ணாக போகும். நீங்களும் அம்பல்பட்டு போவீங்க. புரிகிறதா? இப்போ thirumavalavan வந்து நேற்று ஒரு காணொலி பார்த்தேன் நான். அதில் பேசியிருக்காரு, ஒரு மேடையில் பேசுறாரு, நாங்கள் அதிமுகவோட கூட்டணியில் போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னவென்றால் அந்த அதிமுக கூட்டணியிலே இன்றைக்கு பாஜக இருக்கிறது, அதனால நம்ம இங்கே போக முடியாது. நம்ம பாஜக பாமக ரெண்டு கட்சி எந்த கூட்டணியில் இருந்தாலும் போக மாட்டோம். அது இல்லாத கூட்டணி எதுவாக இருந்தாலும் செல்வோம். விஜய்கிட்ட போங்களேன், விஜய்கிட்ட போங்களேன், ஒன்னா நம்பர் பக்கா சந்தர்ப்பவாதி சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட நபருங்க Thiruma அவர்கள். குத்தம் பார்க்கக்கூடிய விசிகாரங்களுக்கு போய் குத்தம், என்னன்னா நம்ம தலைவர் இப்படி பேசுகிறானே, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உடனே வந்து மிரட்டக்கூடிய வேலை செய்வாங்க. கமெண்ட்லேயே மிரட்டாங்க பாருங்களேன். நீங்கள் என்ன பயந்துருவோமா? கேட்குற கேள்விக்கு பதில் இருக்கா? இது வரைக்கும் சமூகத்திற்காக நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னு ஏற்படும் மூர்த்தி கேட்டார்ல, என்ன பண்ணீங்க நீங்கள்? அதே சமூகத்தை திரட்டி கொண்டு போய் அவரை மிரட்டுறீங்க. வேற என்ன பண்ணிட்டீங்க? இப்போ சீட்டுகளுக்காக எத்தனையோ சமரசங்களை செய்து கொண்டிருக்கீங்க. உங்க கொடி கம்பத்தை ஏற்ற முடியல. யாரு? விசிகாவுடைய கொடி மரத்தை ஏற்ற முடியல அப்படின்னு யார் நான் சொல்லலை, விசிகாக்காரங்களே சங்கத்தமிழ் சொல்றாப்புல. ஃபிளெக்ஸ் பதாகை வைக்க முடியல, திமுக இருந்து நெருக்கடி வருதுன்னு. அதுக்கு ஏதாவது பேசியிருப்பீங்களா? ஏதாவது போராடி இருப்பீங்களா? இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பணமரத்தில் இருந்ததுக்கு கருத்து சொல்லக்கூடிய நீங்கள், எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நீங்கள், அது அறிக்கை அறிக்கையாக விடக்கூடிய நீங்கள், அதுவும் காவல்துறை கைது செய்ய வேண்டும் என்று பேசக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய நீங்கள், இதே தமிழ்நாடு அரசு சாராயத்தை வித்துக் கொண்டிருக்கிறதே, மதுவை வித்துக் கொண்டிருக்கிறதே, அதை எதிர்த்து என்ன பண்ணீங்க? நாங்கள் தான் பெரிய மாநாடு போட்டோம்ல, மாநாடு போட்டீங்களா? யோ கூட்டணியா இருக்கீங்கப்பா நீங்க, கூட்டணி உடச்சிரும் சொல்லு. மது விற்று சம்பாதித்து நடத்தக்கூடிய அரசியல் எனக்கு எதுக்கு கூட்டணி வேணாம் போ. கூட்டணி என்றால் இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் நடக்கக்கூடிய அத்தனை சம்பவத்திற்கும் நீங்களும் பொறுப்பு. அதான் கூட்டணி அணியா இருக்கீங்கல்ல. ஏன்னா இந்த ஆட்சி அதிகாரத்தை நிறுவுவதற்கு உங்களுடைய பங்கும் பெருமளவுக்கு இருக்குல்ல. அப்ப நீங்க தான் காரணம், நீங்க தான் காரணம். இல்லை நான் காரணம் இல்லை அப்படின்னா உடச்சிட்டு வா, வேணாம் கூட்டணி வேணாம் உடச்சுவாங்க. வருவீங்களா? ஒன்னா நம்பர் சந்தர்ப்பம் பிழைப்பு அதிமுக கூட போயிடுவோம். அதாவது இது சில பேர் சொல்லுவாங்க, சீட் ஷேரிங்கிறது வேற. இந்த மாதிரி நம்ம சீட் ஷேர் பண்ணிட்டோம்னா நம்ம அதிகாரத்தை நோக்கி நகர்ந்துடலாம். எவன்லாம் கூட்டணி வைக்கிறான் எல்லாம் சொல்லுவான். கூட்டணி வைக்காமல் சமரசமின்றி களத்தில் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மட்டும் இந்த வார்த்தையை சொல்லாது. ஏன்னா தேவை கிடையாது. எதுக்கு சமரசம் பண்ண? இப்போ இத்தனை வருஷம் 15 வருஷமாச்சு கட்சி, இந்த 8 விழுக்காடு வந்துருச்சு. யாரையும் கூட்டணி வைக்காம தான் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வந்தோம். ஏதோ போய் தேடி போய் நின்னோமா? யாரையும் பிழைப்பை காட்டி போனோமா? இன்னைக்கு நம்ம இவ்வளோ பேச முடியல. இன்னைக்கு நான் பேசுறேன்ல, எந்த தைரியத்தில் இவ்வளோ பேச முடியுது நம்மளால? நேர்மையோடு இருக்கிறனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் நேர்மையோடு எங்களை வைத்திருக்கிறார். சமரசம் செய்யாமல் அவர் வைத்திருக்கிறார் என்பதால் தான் பேச முடியுது. இது போதும் எங்களுக்கு. வெற்றி கூடி வரும், கூடிய விரைவில் எங்களுக்கு வெற்றி வரும். அதனை நோக்கிய பயணமாக நாம் நடந்து கொண்டே இருப்போம், ஓடிக்கொண்டே இருப்போம். அவ்வளோதான். இவர்களை போல சமரசம் செய்து கொண்டு கேடுகட்ட ஆட்சிக்கு துணை போகக்கூடாதுங்க.